வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் இருந்து கோவா வரைக்குமே ஒரு ரயில் இயக்கப்படுகிறதா அப்படின்னு கேட்டால் இது வரைக்குமே கிடையாது. முதல் முறையாக ஒரு சிறப்பு ரயில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டின் தொடங்கி கோவாவின் மட்கான் வரைக்கும் இந்த சிறப்பு ரயில் இயக்கப்பட இருக்கிறது. வரக்கூடிய காலம் அப்படிங்கிறது விடுமுறை காலம், கிறிஸ்மஸ், நியூ இயர் இந்த மாதிரியான பண்டிகைகள் இருக்கிறதுனால நிறைய பேர் கோவாவுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அப்படிங்கிறது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ கோவாவில் நல்ல சீசனும் கூட. அப்படி இருக்கிற நேரத்தில் கோவாவுக்கு போக நமக்கு சிறந்த ட்ரெயின் எது அப்படின்னா நிச்சயமாக இந்த ரயிலை சொல்ல முடியுங்க. ட்ரெயின் நம்பர் 06083 அப்படிங்கிற நம்பரில் வர்ற டிசம்பர் 23, 30 மற்றும் ஜனவரி 6 ஆகிய 3 வாரங்கள் இந்த ரயில் இயக்கப்பட இருக்கிறது. செவ்வாய்க்கிழமைகளில் காலையில் 11:40 மணிக்கு நாகர்கோவிலில் இருந்து இந்த ரயில் புறப்படும். நாகர்கோவிலிருந்து இரணியல், குளித்துறை ஆகிய தமிழகத்தின் ரயில் நிலையங்களில் நின்று அதுக்கப்புறம் திருவனந்தபுரம் போயிட போகுது. ஃபுல்லாக கேரளாவில் தான் ட்ராவல் பண்ண போகுது. திருவனந்தபுரத்திலிருந்து கோட்டயம் வழியாக இயங்கக்கூடிய இந்த ரயிலானது எர்ணாகுளம் டவுன், திருச்சூர், திருச்சூருக்கு அப்புறம் சொர்ணூர், கோழிக்கோடு வழியாக மட்கானுக்கு மறுநாள் காலையில் 8:50 மணிக்கு போய் சேர்கிறது. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, நம்ம கோவாவுக்கு போகணும் அப்படிங்கிறது மட்டும் முக்கியம் இல்லை, முருடேஸ்வர் போகணுன்னாலும் இந்த ட்ரெயின் முருடேஸ்வரில் நின்று போகுது. அதே மாதிரி மூகாம்பிகை ரோட்லேயும் நிற்கிறதுனால கொல்லூர் மூகாம்பிகை கோயிலுக்கும் நம்ம போக முடியும். கோவா அப்படிங்கிற கான்செப்டை மட்டும் நம்ம வச்சு பார்க்காம முருடேஸ்வர் மற்றும் கொல்லூர் மூகாம்பிகை சுற்றுலாவையும் இந்த ரயிலின் மூலமாக நம்ம பயன்படுத்தி கொள்ள முடியும். அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் 06084 அப்படிங்கிற நம்பரில் மட்கானில் இருந்து புதன்கிழமைகளில் டிசம்பர் 24, 31, ஜனவரி 7 ஆகிய 3 புதன்கிழமைகளில் காலையில் 10:15 மணிக்கு 8:50க்கு போயிட்டு உடனே கிளம்புற போயிருது. 10:15 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது முன்னாடி சொன்ன அதே ரூட்டு வழியாக பயணித்து மறுநாள் காலையில் 11 மணிக்கு நாகர்கோவிலை வந்தடைய இருக்கிறது. இதில் 2 அன்ரிசர்வ்டு பெட்டிகள் இருக்கிறது. ஆனால் 15 ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டிகள் இருக்கிறது. 15 பெட்டிகள் இருக்கிறதுனால நிச்சயமாக நமக்கு டிக்கெட் கிடைப்பதில் எந்த ஒரு சிரமமும் இருக்க போவது கிடையாது. இது பண்டிகை காலம், சுற்றுலாவுக்காக நீங்கள் கோவா போகணுன்னாலும் சரி, முருதேஸ்வர் போகணுன்னாலும் சரி, கொல்லூர் மூகாம்பிகை கோயிலுக்கு போகணுன்னாலும் சரி, நிச்சயமாக நம்முடைய தென் மாவட்ட மக்கள், திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்ட மக்கள் இந்த ரயிலை பயன்படுத்தி கொள்ள முடியும். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி.